புதிய நாள் ஒன்று நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. இந்த நாளும் இந்த வாரமும் உங்களுக்கும் உங்களது சொந்தங்களுக்கும் நிறைவோடு அமைய மனதார வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் இயேசுவினுடைய விண்ணேற்ற பெருவிழாவை கொண்டாட திரு அவை இன்றைக்கு நமக்கு அழைப்பு தருகின்றது. அவரே ஏறிச் சென்றார் என்று சொல்லி நாம் அறிய பார்க்கின்றோம். எப்படி விண்ணகத்திலிருந்து கீழே இறங்கி வந்தாரோ அவரே விண்ணகத்திற்கு ஏறிச் சென்றார். இந்த நல்ல அற்புதமான செயல்பாடு நாமும் அதே போல விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்கின்ற அந்த நம்பிக்கையை நமக்கு தருகின்றது. இந்த சிந்தனையோடு இப்பொழுது திருதூதர் பணியிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை வாசிக்க நாம் கவனத்தோடு கேட்டறிவோம்.
எங்கள் கண்கள் முன்பாக இயேசு மேலே எடுத்துக்கொள்ளப்பட்டார். திருத்துதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவசனங்கள் 1 முதல் 11 முடிய. தெயோபில் அவர்களே, இயேசு தாம் தெரிந்து கொண்ட திருத்துதர்களுக்கு அவர்கள் தூய ஆவியின் துணையோடு செய்ய வேண்டியவற்றை குறித்து அறிவுறுத்திய பின் விண்ணேற்றம் அடைந்தார். விண்ணேற்றமடைந்த நாள் வரை அவர் செய்தவை, கற்பித்தவை யாவற்றையும் குறித்து எனது முதலாம் நூலில் நான் எழுதினேன். இயேசு துன்புற்று இறந்த பின்பு 40 நாட்களாக அவர்களுக்கு தோன்றி இறை ஆட்சியை பற்றி கற்பித்தார். பல தெளிவான சான்றுகளால் தாம் உயிரோடு இருப்பதை காண்பித்தார். அவர்களோடு சேர்ந்து உண்ணும்போது அவர்களிடம், நீங்கள் எருசலேமை விட்டு நீங்க வேண்டாம், என்னிடமிருந்து கேட்டறிந்த தந்தையின் வாக்குறுதி நிறைவேற காத்திருங்கள். யோவான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தார், நீங்களோ இன்னும் சில நாட்களில் தூய ஆவியால் திருமுழுக்கு பெறுவீர்கள் என்று கூறினார். பின்பு அங்கே கூடியிருந்தவர்கள் அவரிடம், ஆண்டவரே, இஸ்ரேலுக்கு ஆட்சியுரிமையை மீண்டும் பெற்றுத்தரும் காலம் இதுதானோ என்று கேட்டார்கள். அதற்கு அவர், என் தந்தை தம் அதிகாரத்தால் குறித்து வைத்துள்ள நேரங்களையும் காலங்களையும் அறிவது உங்களுக்கு உரியது அல்ல. ஆனால் தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையை பெற்று எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும் உலகின் கடையெல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். இவற்றை சொன்ன பின்பு அவர்கள் கண்கள் முன்பாக அவர் மேலே எடுத்துக்கொள்ளப்பட்டார். மேகம் ஒன்று அவரை எடுத்து சென்று அவர்கள் பார்வையிலிருந்து மறைத்துவிட்டது.
அவர் செல்லும்போது அவர்கள் வானத்தை அண்ணார்ந்து பார்த்து கொண்டே இருந்தார்கள். அப்போது வெண்ணுடை அணிந்த இருவர் தோன்றி, கலிலேயரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே நிற்கிறீர்கள்? இந்த இயேசு உங்களிடமிருந்து விண்ணேற்றம் அடைந்ததை கண்டீர்கள் அல்லவா? அவ்வாறே மீண்டும் வருவார் என்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
இந்த நாளுக்குரிய பதிலுரை பாடலானது தாவீதரசரது திருப்பாடல் 47 நமக்கு தரப்பட்டிருக்கிறது. சேர்ந்து உச்சரிப்போம். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
எக்காலம் முழங்கிடவே உயிரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
எக்காலம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
மக்கள் இனங்களே, களிப்புடனே கைகொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுவதற்கு உரியவர், உலக அனைத்தையும் ஆளும் மாவேந்தர் அவரே.
எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
எக்காலம் முழங்கிடவே உயிரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
கிறிஸ்து விண்ணுலகிற்குள்ளேயே நுழைந்திருக்கிறார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 24 முதல் 28, தொடர்ந்து அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 19 முதல் 23 முடிய. சகோதரர் சகோதரிகளே, கிறிஸ்து மனிதரின் கையால் அமைக்கப்பட்டதும் உண்மையான தூயகத்திற்கு முன்னடையாளமாயிருப்பதுமான இவ்வுலக தூயகத்திற்குள் நுழையாமல் விண்ணுலகிற்குள்ளேயே நுழைந்திருக்கிறார். அங்கே இப்போது நம் சார்பாக கடவுளின் திருமுன் நிற்கின்றார். தலைமை குரு விலங்குகளின் இரத்தத்துடன் ஆண்டுதோறும் தூயகத்திற்குள் செல்வார். அதற்கு மாறாக கிறிஸ்து தம்மையே ஒரே முறை பலியாக கொடுத்தார். அதை மீண்டும் மீண்டும் செய்யவில்லை. அவ்வாறு செய்திருப்பாரென்றால் உலகம் தோன்றிய காலம் தொட்டு அவர் மீண்டும் மீண்டும் துன்புற்றிருக்க வேண்டும். அதற்கு மாறாக உலகம் முடியும் காலமான இப்போது தம்மையே பலியாக கொடுத்து பாவங்களை போக்குவதற்காக ஒரே முறை உலகில் வெளிப்படுத்தப்பட்டார். மனிதர் ஒரே முறை சாவுக்கு உட்படுகின்றனர். பின்னர் இறுதி தீர்ப்பு வருகின்றது. இதுவே அவர்களுக்கென உள்ள நியதி. அவ்வாறே கிறிஸ்துவும் பலரின் பாவங்களை போக்கும் பொருட்டு ஒரே முறை தம்மை தாமே பலியாக கொடுத்தார். அவர் மீண்டும் ஒரு முறை தோன்றுவார். ஆனால் பாவத்தின் பொருட்டு அல்ல, தமக்காக காத்திருப்பவர்களுக்கு மீட்பு அருளும் பொருட்டே தோன்றுவார்.
சகோதரர் சகோதரிகளே, இயேசுவின் உடலை கோவிலின் திரைச்சீலைக்கு ஒப்பிடலாம். இத்திரைச்சீலை வழியாக திருத்தூயகத்திற்குள் நுழைய நமக்கு துணிவு உண்டு. ஏனெனில் அவர் இரத்தம் சிந்தி நமக்கென புதியதொரு வழியை திறந்து வைத்துள்ளார். இதுவே வாழ்வுக்கு அழைத்துச் செல்லும் வழி. மேலும் கடவுளுடைய இல்லத்தின் மீது அதிகாரம் பெற்ற பெரிய குரு ஒருவர் நமக்கு உண்டு. ஆதலால் தீய மனச்சான்றிலிருந்து விடுவிக்கப்பட்ட உள்ளமும் தூய நீரில் கழுவப்பட்ட உடலும் உடையவர்களாய் நேரிய உள்ளத்தோடு மிகு உறுதியான நம்பிக்கையோடும் அவரை அணுகிச் செல்வோமாக. நமக்கு வாக்களித்தவர் நம்பிக்கைக்கு உரியவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள். இதோ உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களிடம் இருக்கின்றேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
லூக்கா எழுதிய நற்செய்தியில் இருந்து வாசகம். அதிகாரம் 24, இறை வார்த்தைகள் 46 முதல் 53 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களிடம், மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும், பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பேரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது. இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள். இதோ என் தந்தை வாக்களித்த வல்லமையை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் உன்னதத்திலிருந்து வரும் அவ்வல்லமையால் ஆட்கொள்ளப்படும் வரை இந்நகரத்திலேயே இருங்கள் என்றார். பின்பு இயேசு பெத்தானியா வரை அவர்களை அழைத்துச் சென்று தம் கைகளை உயர்த்தி அவர்களுக்கு ஆசி வழங்கினார். அவர்களுக்கு ஆசி வழங்கிக் கொண்டிருந்த போதே அவர் அவர்களிடமிருந்து பிரிந்து விண்ணேற்றம் அடைந்தார். அவர்கள் அவரை வணங்கிவிட்டு பெருமகிழ்ச்சியோடு எருசலேம் திரும்பிச் சென்றார்கள். அவர்கள் கோவிலில் எப்போதும் கடவுளை போற்றியவாறு இருந்தார்கள். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே
கிறிஸ்துவே
கிறிஸ்துவே உமக்கு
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 புகழ்.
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 லூக்கா நற்செய்தியாளருடைய நற்செய்தி நூலிலிருந்து இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை செய்தி, நீங்கள் இவற்றிற்கெல்லாம் சாட்சிகள்.
எனவே நீங்கள் சாட்சிகளாயிருக்கின்ற நீங்கள், என் தந்தை வாக்களித்த வல்லமையை நான் உங்களுக்கு அனுப்புகின்றேன். நீங்கள் உன்னதத்திலிருந்து வருகின்ற அந்த வல்லமையினால் ஆட்கொள்ளப்படுகின்ற வரை இந்த நகரத்திலேயே தங்கியிருங்கள் என்று கூறுகின்ற வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். அதன் பின்னர் அவர் அங்கிருந்து பிரிந்து விண்ணேற்றம் அடைந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற வார்த்தையை நாம் அறிய பார்க்கின்றோம். இதே லூக்கா திருதூதர் பணியை எழுதுகின்ற பொழுது ஆண்டவரது விண்ணேற்றத்தை வைத்து தொடங்கி அவர் தன்னுடைய நூலை தொடங்குகின்றார். திருதூதர் பணியினுடைய முதலாவது அத்தியாயத்திலே முதல் பகுதியாக அவர் விண்ணேற்றமானார் என்கின்ற அந்த செய்தியைத்தான் நாம் படிக்க பார்க்கின்றோம். வானதூதர் தோன்றி சொல்லுகின்ற வார்த்தை, கலிலேயரே, நீங்கள் ஏன் வானத்தை அன்னார்ந்து பார்த்து கொண்டே நிற்கின்றீர்கள்? இந்த இயேசு உங்களிடமிருந்து விண்ணேற்றம் அடைந்ததை கண்டீர்கள் அல்லவா? அவ்வாறே அவர் மீண்டும் வருவார் என்று கூறப்பட்டிருக்கின்ற வார்த்தையை நாம் இங்கு படிக்க பார்க்கின்றோம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலிலே இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் எதிர்நோக்கி இருப்பதை பற்றி தயக்கமின்றி அறிக்கையிடுவதிலே நிலையாய் இருப்போமாக. நாம் எதிர்நோக்கி இருப்பதை பற்றி தயக்கமின்றி அறிக்கையிடுவதில் நிலையாய் இருப்போமாக. நம்முடைய எதிர்நோக்கு என்ன என்று நாம் அறிய பார்க்கின்றோம். விண்ணேற்றமான இறைமகன் இயேசு மீண்டும் வருவார். அவர் வருகின்ற பொழுது நம்மையும் அந்த விண்ணகத்திற்கு அவர் அழைத்துச் செல்வார். ஏனென்றால் அதுதான் நம் தாய் வீடு, அதுதான் நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற பேரின்ப நிலையான வாழ்வு. எனவே நாம் எதிர்நோக்கி இருக்கின்றோம் அதனை குறித்து, அதனை நாம் தயக்கமின்றி அறிவித்து மற்ற பிற ஆன்மாக்களும் காக்கப்பட வேண்டும், எல்லாருமாய் விண்ணகத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த மன உணர்வுகளோடு மண்ணுலகிலே வாழும் காலம் மட்டும் விண்ணேற்றமான இறைவனுக்கு நாம் சாட்சியாயிருந்து மண்ணகத்திலே வாழுகின்ற மக்கள் எல்லாருமே அந்த விண்ணகத்திற்கு செல்ல தங்களை ஆயத்தமாக்கி கொண்டு கடவுளுக்கு உகந்த செயல்பாடுகளை செய்து வாழ நாம் அவர்களை தூண்டி எழுப்ப வேண்டியது நம்முடைய கடமை. அதனையே நாமும் இந்த மண்ணுலகிலே செய்யவே அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்கின்ற இந்த செய்தியைத்தான் இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு மிக அற்புதமாய் சொல்லித் தருகிறது. சிந்தனையை உள்வாங்குவோம். நாமும் விண்ணக வாழ்வுக்கு நம்மை ஆயத்தமாக்குவதோடு மற்ற பிற ஆன்மாக்களையும் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட ஆன்மாக்களும் ஆண்டவரை அறியாத நிலையிலே வாழ்வோரும் அந்த மேலான பேரின்ப வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்ள நாமும் அவர்களுக்கு சாட்சிகளாயிருந்து அந்த நல்ல எதிர்நோக்கை துணிவோடு தொடர்ந்து அறிக்கையிட்டு செயல்படுத்துவதிலே ஆர்வம் கொண்டவர்களாக வாழ வரம் கேட்டு இந்த நாளை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்க விழைவோம். ஆண்டவர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். கேட்டு பயன்பெறுங்கள். ஆமென்.